Audio Jungle. Audio Jungle.
சங்க தலைவர்களே, அரசியல் சமூக அமைப்புகளினுடைய நிர்வாகிகளே, தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சங்க இலக்கியம் தமிழர் நிலத்தை ஐந்து வகையாக பிரிக்கிறது, ஐந்து திணைகளாக பிரிக்கிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி என்றால் மலையும் மலை சார்ந்த பகுதிகளும், முல்லை என்றால் காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம் என்றால் வயலும் வயல் சார்ந்த பகுதியும், அதான் ரொம்ப வளமான பகுதி. நெய்தல் என்றால் கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலை என்றால் இவை அனைத்தும் திரிந்து எந்த உபயோகமும் இல்லாமல் இருக்கின்ற நிலம் பாலை நிலம் என்று சங்க இலக்கியம் வகுக்கின்றது. அப்படி காடும் காடு சார்ந்த பகுதியாக இருந்த இந்த கோலார் தங்கவயலை வயலும் வயல் சார்ந்த பகுதியாக, வளமான பகுதியாக மாற்றியது எது என்றால் இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உழைப்பு மட்டும்தான். காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் வளரும் உழைப்பெங்கள் உழைப்பு என்று காலரை தூக்கிவிட்டு சொல்லக்கூடிய தெனாவட்டு இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, வேறு யாருக்கும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோலார் தங்கவயல் எத்தனையோ பேருக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே ஒரு ஒளியாக திகழ்ந்திருக்கிறது என்பது இந்த நாட்டுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே தெரியும். அந்த தங்கச் சுரங்கம் மூடப்பட்ட பொழுது அந்த தொழிலாளர்கள் வாழ்விலே ஒரு வழியற்று நின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஒளி விளக்காக இந்த பி இ எம் எல் தொழிற்சாலை என்பது இங்கே வந்தது. கோலார் தங்கவயல் மூடப்பட்டு அதன் மூலம் வேலை இழந்த சில தொழிலாளர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் வேலை கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு, வேலை வாய்ப்பினை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த பி இ எம் எல் தொடங்கப்பட்டது. அந்த பி இ எம் எல் இன்று நான் பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸ், நான் பெர்மனன்ட் தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகள், ஊதிய உயர்வு மட்டுமல்ல பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி இரண்டு நாட்களாக போராட்டத்திலே அமர்ந்திருக்கிறார்கள், வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூட இந்த நிர்வாகம் தயங்குகிறது.
அந்த நிர்வாகத்திற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவினுடைய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஆண்டு. ஆங்கிலேயன் ஆட்சியில் இருந்தாலும் முதன் முதலாக ட்ரேட் யூனியன் ஆக்ட் என்பது ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்பே தொழிற்சங்கம் கட்டப்பட்டு தொழிலாளர்கள் ஒற்றுமையோடு போராடிய வரலாறு இருக்கிறது என்றால் அது கோலார் தங்கவயலின் வரலாறு என்பதை நான் அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்று அம்பேத்கர் அவர்கள் எழுதிய கான்ஸ்டிடியூஷன், அரசியல் அமை அமைப்பு, அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அந்த அரசியல் சாசனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொழிலாளர் தகராறு சட்டம் என்பதை ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் இதே நாள்தான். அந்த தொழில் தொழிலாளர் தகராறு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன்பே, அந்த சட்டம் ஆவதற்கு முன்பே பல்வேறு உரிமைகளை போராடி பெற்ற மண் இந்த கோலார் தங்கவயல் மண் என்பதை இந்த நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட போராட்ட குணம் உள்ள இந்த தொழிலாளர்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டியது ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய கடமை, ஒவ்வொரு சமூக அமைப்பினுடைய கடமை. அது ஏதோ நாங்க வந்து உங்களுக்கு போற உங்களுக்கு உங்க பக்கத்துல நின்னு எங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இது எங்களுடைய கடமை. அந்த கடமை எங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோலார் மாவட்ட செயலாளர் தோழர் ஜோதிபாஸ் அவர்கள் தொடர்ந்து என்னிடத்திலே தொடர்பு கொண்டு நம் எங்களுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தேசிய தலைவர்களுக்கும் இந்த பிரச்சனையை எடுத்து சென்று இந்த பிரச்சனை ஒரு தேசிய கவனம் பெற்ற பிரச்சனையாக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட இணங்க நான் பெங்களூரு வந்திருந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மதிமுகவினுடைய முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு துரை வைகோ அவர்களை ஏர்போர்ட்டில் சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடம் அவருக்கு விளக்கி கூறி உங்களுடைய டிமாண்ட்களை, உங்களுடைய கோரிக்கைகளையும் அவரிடத்தில் எடுத்து எடுத்து சொல்லி அவர் சொன்னார், நான் ஜீரோ அவரிலே இதை நான் பிரச்சனையாக எழுப்புவேன் என்று அவர் உறுதியளித்திருக்கின்றார். நேற்று வாட்ஸ்அப்பிலே என்னை தொடர்பு கொண்ட திரு துரை வைகோ அவர்கள், இதை நீங்களே ஒரு டிராப்ட் போட்டு அனுப்புங்க, நான் ஜீரோ அவருக்கு நாளை காலை பத்து மணிக்குள்ள கொடுக்கணும், நான் கொடுத்துறேன் என்று கேட்டிருக்கிறார். அது டிராப்ட் பண்ணி அனுப்பப்பட்டு விட்டது. அது நாடாளுமன்றத்திலே சபாநாயகரினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டது. என்னன்னா பார்லிமெண்ட் நடக்கணும். நேற்று உங்களுக்கு தெரியும், செய்தித்தாள்களை படித்தீர்கள் என்றால் தெரியும், எதிர்கட்சிகள் பல்வேறு உண்மை உண்மையான கோரிக்கைகளுக்காக நாங்கள் விவாதி விவாதம் செய்ய வேண்டும், அதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டும் இந்த பாஜக அரசு அதை மறுத்து வருகின்ற காரணத்தால் தொடர்ந்து அமளி நடந்து அந்த பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் அந்த போராட்டங்கள் பாராளுமன்றத்தின் உள்ளே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி பாராளுமன்றம் நடந்து பனிரெண்டு மணிக்கு மேல ஜீரோ அவர், அந்த ஜீரோ அவர் என்று வருகிறதோ அப்பொழுது இந்த கோரிக்கை அங்கே எழுப்பப்படும். அது மட்டுமல்ல, எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ராஜா அவர்களை நான் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனை பற்றி சொல்லும் பொழுது அவர் இந்த பிரச்சனை குறித்து நான் ராஜ்நாத் சிங் அவரை நேரில் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் சந்திப்பேன் என்கின்ற வாக்குறுதியையும் எங்களிடத்திலே கொடுத்திருக்கின்றார். எங்கள் கட்சியினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் தோழர் சந்தோஷ்குமார் எம்பி, கேரள மாநிலத்தின் துடிப்புமிக்க இளைஞர், நான் சார்ந்திருக்கக்கூடிய AIYF அகில இந்திய பொதுச் செயலாளராக பணியாற்றியவர். இப்பொழுது அவர் கேரள மாநிலத்திலிருந்து ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைகளை குறித்து நான் சொன்ன பொழுது அவரும் நீங்கள் சொல்லுகின்ற கோரிக்கைகளை எல்லாம் எனக்கு எழுதி கொடுங்கள், நான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கு கடிதம் எழுதுகிறேன், அவரிடத்திலே நேரில் சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்கின்றேன், முதல் கடிதம் போயிடட்டும், அப்பாயின்மெண்ட் வந்து அதே கடிதத்தை நான் மறுபடியும் நேரில் கொண்டு போய் கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்து கடிதம் சென்றடைந்து விட்டது. அப்பாயின்மெண்ட் கேட்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அந்த அப்பாயின்மெண்ட் கிடைப்பது முன்ன பின் ஆகலாம். அப்படி கிடைத்தால் இதே கோரிக்கையை தோழர் சந்தோஷ்குமார் அவர்கள் நேரில் சந்தித்து, ராஜ்நாத் சிங் அவர்களை நேரில் சந்தித்து கொடுக்க இருக்கிறார் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, திருப்பூரினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் சுப்பராயன் அவர்களிடமும் இந்த பிரச்சனை குறித்து நான் தொலைபேசியிலே பேசிய பொழுது அவரும் ஜீரோ அவரிலே இந்த பிரச்சனையை நான் எழுப்புவேன் என்கின்ற வாக்குறுதியை அளித்திருக்கின்றார். அவருக்கு நம்முடைய எல்லா கோரிக்கைகளையும் டிமாண்ட்களையும் நான் மெயில் மூலமாக அனுப்பியிருக்கின்றேன். இப்படி இந்த பிரச்சனையை ஒரு தேசிய கவனம் பெற்ற பிரச்சனையாக மாற்ற வேண்டும் என்கின்ற முனைப்போடு இங்கு இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது ஏதோ என்னுடைய முயற்சி, உன்னுடைய முயற்சி, அவருடைய முயற்சி அல்ல. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு முகம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அடையாளம் இல்லை. எங்களுடைய அடையாளம் அந்த தொழிலாளர் சிலை, எங்களுடைய அடையாளம் இந்த செங்கொடி. இந்த தொழிலாளர் தோழர்களுக்கு முகம் கிடையாது, தலைமை கிடையாது, எங்களுக்கு இதயம் மட்டும்தான் இருக்கிறது. அந்த இதயங்களால் இணைவோம், கோரிக்கைகளை வென்றெடுப்போம். உங்களுக்கு எப்பொழுதும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் துணையாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்கிலாப் ஜிந்தாபாத், workers unity long live.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.